எல்லாருக்கும் வணக்கம். குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நாம் முக்கியமாக வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய ஒரு 10 பாடங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பயம், நம்பிக்கை, இது ரெண்டுமே வந்து கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்கும். பயம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா நம்ம மனசில் இருக்கக்கூடிய ஒரு விதமான மாயை. இது எப்படி சொல்லலாம்னு பார்த்தோன்னா, சில விஷயங்கள் வந்து நமக்கு செய்ய ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறப்போவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்யணும் அப்படின்னா அது நடக்காது, இது முடியாது, இல்லை அந்த விஷயத்தில் இந்த மாதிரி தப்புகள்லாம் நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வித பயத்தை வந்து நமக்கு வந்து ஏற்படுத்தும் பார்த்திங்களா? அதுதான் வந்து ஒரு மாயை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த பயத்தெல்லாம் வந்து தூக்கி போட்டு எப்போ நம்ம நம்மளை நம்ப ஆரம்பிக்கமோ அப்போ மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதனால் பயத்தை தூக்கி போட்டுட்டு நம்பிக்கையை நம்ம மனசுக்குள்ளே வளர்த்துக்க பார்க்கணும். அது மூலமாக நம்ம எந்த காரியம் செய்யணும் அப்படின்னாலுமே ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து தானாக வரும். பயம் வந்து அடியோடு ஒளிஞ்சு போயிடும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளோட வாழ்க்கை வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நாம் நினைக்கிறதுல தான் வாழ்க்கை அப்படிங்கிறதே இருக்குது. சில பேர்கிட்ட உங்களோட வாழ்க்கை அப்படின்னா எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டோம்னா, சில பேர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து கேட்டோம் அப்படின்னாலே எனக்கு கடன் பிரச்சனையாக இருக்குது, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, என்னோடய ஒய்ஃப் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் சரியில்லை, ரொம்ப குடிக்கிறாரு, இந்த மாதிரி பல பல பிரச்சனைகள் ஒவ்வொருத்தர் குடும்பத்திலேயே வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தங்களோட வாழ்க்கையை வந்து சொல்லுவாங்க. வாழ்க்கை அப்படின்னாலே கஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்தை நம்ம எப்படி சமாளிக்கோம், அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், அந்த கஷ்டத்தையே வந்து சமாளிச்சுட்டு வாழ்க்கையை எப்படி நல்லபடியாக வாழ்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அதனால தான் சொல்லுவாங்க எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு. எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் நம்மளோட எண்ணங்கள் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கையை வந்து நமக்கு நல்லாவே வந்து தெரியும். சில பேரோட வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா பிரச்சனை அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. ஆனால் அவங்க வந்து இல்லாத விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து மனசுக்குள்ளே வந்து யோசிச்சுட்டே வந்து இருப்பாங்க. இதனாலே வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து வீணாக்குவாங்க. அதனால தான் நம்மளோட எண்ணம் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணம் வந்து சரியாக இருந்தது அப்படின்னாலே நம்மளோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். நம்ம எண்ணியபடி தான் நம்மளோட வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்லதாக நினச்சிங்கன்னா நல்லதாகவே நடக்கும், கெட்டதாக நினைக்கிறீங்க அப்படின்னாலே கெட்டதாகவே நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளோட எண்ணங்களை வந்து என்றைக்குமே நல்லதாக வச்சுக்க பழகுவோம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நேரமும் பணமும். நிறைய பேர்கிட்ட வந்து நேரமாக பணமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா நிறைய பேர் சொல்கிற பதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பணம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா பணத்தை விட நேரத்துக்கு தான் வந்து மதிப்பு அதிகம். ஏன்னா பணத்தை வந்து எப்போ வேணாலும் நம்ம வந்து சம்பாதிச்சிக்கலாம். ஆனால் இழந்து போன நேரத்தை நம்மளால் திரும்ப வந்து பெற முடியாது. நம்ம பணம் எதுக்காக சம்பாதிக்கிறோம்? நம்மளோட நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காகவும் அந்த நேரத்தை வந்து நமக்கு வசமாக்கிக்க. சில விஷயங்களை அந்தந்த வயசில் அனுபவிச்சாதான் அதுக்கான சந்தோஷம் அப்படிங்கிறதே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அந்தந்த நேரங்களில் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து பணம் தேவை. அதுக்காக தான் நம்ம வந்து பணம் சம்பாதிக்கோம். ஆனால் பணத்தை விட நேரத்துக்கு தான் மதிப்பு அப்படிங்கிறது அதிகம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை திருப்தியாக வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறதே பெட்டர்.
நம்ம மனசில் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தில் நம்ம வந்து சின்ன முயற்சி கூட வந்து எடுத்திருக்க மாட்டோம். ஒரு ஸ்டெப்பாக கூட நம்ம அதை வந்து யோசிச்சிருக்க மாட்டோம். அப்படி வந்து நம்ம யோசிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு விஷயத்தை நான் செய்யணும் அப்படின்னு நினச்சா திருப்தியாக தான் நான் வந்து செஞ்சு முடிப்பேன், அதை வந்து கம்ப்ளீட்டாக முடிப்பேன், ரொம்ப பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு நினைக்கிறது தான். இந்த மாதிரி நினச்சிட்டு நம்ம அந்த விஷயத்தை ஆரம்பிக்காமல் கூட இருக்கோம். அதுக்கு பதிலாக நம்ம அதை வந்து முடித்தா போதும், கம்ப்ளீட்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக முடிக்கலைனாலும் ஓரளவுக்கு வந்து முடித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா போதும், கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து நல்லாவே நம்ம வந்து முடிச்சிடலாம். நான் செஞ்சால் பர்ஃபெக்டாக தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி எதையுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு பதிலாக எதுவுமே வந்து தெரியாமல், அதாவது நார்மலாக வந்து ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா போதும், அது மூலமாக நம்ம நிறைய அனுபவங்களை வந்து கற்றுக்கலாம். அடுத்த டைம் நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்தவங்கள மாதிரி, அதாவது அதில் பர்ஃபெக்டாக இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்கள மாதிரி நம்மளால் செஞ்சு முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்காமல் இருக்கிறதுக்கு பதிலாக பரவாயில்ல, நம்ம எப்படி செஞ்சால் என்ன, நமக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு தான் பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக அதை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. நாளாக நாளாக உங்களுக்கு அதில் அனுபவம் அப்படிங்கிறதும் கிடைக்கும். அது மூலமாக உங்களுக்கு காம்படிட்டர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள விட கூட நீங்கள் அதை வந்து பெட்டராக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதனால் உங்களுக்கு நீங்கள் செய்யணும்னு நினச்ச வேலையும் கூட ரொம்ப பர்ஃபெக்டாக முடியும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தள்ளி போட்டுகிட்டே இருக்காதீங்க. அதை வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா யோசிக்காமல் செய்ய ஆரம்பிங்க. ஐந்தாவதாக நம்ம கற்றுக்க வேண்டிய வாழ்க்கை பாடம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பணமும் சந்தோஷமும் வேறு வேறு தான், அது ரெண்டுமே ஒன்று கிடையாது. வாழ்க்கையில் நம்ம பண்ணக்கூடிய முக்கியமான தப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம சந்தோஷத்தை தேடி வந்து அலையிறது. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நம்மளோட சந்தோஷங்கிறது வந்து நம்ம கிட்ட தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம வந்து என்னத்தில் இருக்கும்னு சொல்லி நினைப்போம்னா, நம்மளோட பணத்தில் தான் வந்து சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்போம். இதுக்காகவே வந்து அதிகமாக வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அது தப்பு இல்லை. நம்மளோட தேவைகளை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னா பணம் வந்து தேவை தான், இல்லைங்கள. ஆனால் சந்தோஷங்கிறது பணத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து நினச்சிட்ருக்காங்க. அதுதான் தப்பு. இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அடுத்தவங்களோட வந்து கம்பேர் பண்ணி பார்ப்போம். இப்போ ஒரு சில பேர் வந்துட்டு பார்க்கும்போது, வெளியில் வந்து பார்க்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவங்க வெளியில் வந்துட்டு எல்லோரும் பார்க்குற மாதிரி நல்லதாக வந்து ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்கக்கிட்ட நிறைய காசு இருக்கிற மாதிரி வந்து காட்டிப்பாங்க. பெரிய பெரிய வீடு இருக்கிறது, கார் இருக்கிறது, இந்த மாதிரி இதனால தான் வந்து எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க காட்டிப்பாங்க. ஆனால் எதுவுமே வந்து உண்மை கிடையாது. அவங்க வந்து வெளியில் காட்டுறது தான். நாமளும் வந்து என்ன நினைப்போம், அவங்கள மாதிரியே வந்துட்டு இவங்க இதனால தான் சந்தோஷமாக இருக்காங்க, நமக்கும் இதெல்லாம் கிடச்சிதுன்னா சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கியே நம்ம வந்து ஓட ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஒருத்தவங்க வந்து விலை அதிகமாக உள்ள ஒரு சாரீ கட்டியிருக்காங்க, அதனால் அவங்க வந்து சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு நாமளும் அதே விலையில இருக்கக்கூடிய சாரியை தேடி தேடி போய் எடுத்து கட்டுவோம். நாம் சந்தோஷம் அப்படிங்கிறத வந்து பணத்தினாலேயோ ஏதாவது பொருள்னாலேயோ வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் தேடிட்டுருக்கோம். ஆனால் இது ரெண்டும் வேறு வேறு அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நாம் வந்து கற்றுக்கணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சந்தோஷத்துக்கு எந்த ஒரு விலையும் வைக்காதீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க.
ஆறாவது விஷயம் என்னென்னா, நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்மளோட வீட்லேயோ சுற்றி உள்ளவங்கக்கிட்டேயோ வந்து நாம் ஒரு கருத்து சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு மாற்று கருத்து சொல்கிற மாதிரி ஒரு நபர் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் சரி நம்ம சுற்றிலேயும் சரி கண்டிப்பாக இருக்க தான் செய்வாங்க. நம்மளை எல்லாருக்கும் பிடிக்கணும், நம்ம செய்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் வந்து சந்தோஷத்தை தரணும், நம்ம வந்து எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம் அப்படின்னா நாம தான் வந்து முட்டாள். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி வந்து நம்மளால் இருக்க முடியாது. நாம் செய்கிற ஒரு சில விஷயம் வந்து ஒரு சில பேருக்கு தான் வந்து பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது இல்லையா? அதனால் எல்லாரையும் வந்து சந்தோஷப்படுத்தணும், நம்மளை வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இது நான் முன்னாடி சொன்ன விஷயத்தில் உள்ளது தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்கிறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு இந்த பொருள்லாம் வந்து தேவை, இதெல்லாம் இருந்தால் தான் என்னால் அதை ஆரம்பிக்கவே முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து எண்ணத்தில் வந்து இருக்காதிங்க. நார்மலாக வந்து அதெல்லாம் இல்லைனாலும் கூட நம்மளால் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து எல்லாமே நமக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்க வேண்டாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து நிறைய பொருட்கள் வந்து அதுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா அந்த பொருட்கள் தான் உங்களோட வெற்றியை தீர்மானிக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அது கிடையாது. உங்களோட திறமை தான் வந்து உங்களோட வெற்றியை வந்து தீர்மானிக்கும். அதனால் நீங்கள் வந்து சின்னதாக முயற்சி எடுத்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சிம்பிளாக வந்து ஆரம்பிங்க. அது மூலமாக வந்து நாளாக நாளாக நம்மளோட அந்த திறமையை வந்து அப்படியே வந்து வளர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களையும் வந்து நாளாக நாளாக நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதை நினச்சிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு எதையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காதிங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை வந்து ஆரம்பிச்சிருங்க. எந்த ஒரு பொருட்கள் வந்து வேணுங்கிறதுக்காக அதை வந்து டிலே பண்ணிகிட்டு இருக்காதிங்க. எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கடந்த காலத்தை நினச்சிட்டு எதிர்காலத்தை வந்து இழந்துடாதீங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான். கடந்த காலத்தில் ஏதாவது பெரிய கஷ்டமான விஷயம் வந்து நடந்துருச்சு அப்படின்னா அதையே வந்து நினச்சிட்டு இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணாமல் அதை பற்றியே வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இருக்காதிங்க. கடந்த காலம் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே நமக்கு வந்து ஒரு பாடம் தான். அது நமக்கு வந்து நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அதை வச்சே நம்மளோட வெற்றியை வந்து முடிவு பண்ணுங்கள். அதை வந்து யோசிச்சுட்டு நம்மளோட வெற்றியை வந்து தள்ளி போடாதீங்க. உங்களோட வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து அதை நினச்சிட்டே வந்து கெடுத்துறாதீங்க. தேவையில்லாத விஷயங்களை வந்து நினச்சி கவலைப்பட்டு அழுது புலம்பி வந்து எதுவுமே ஆக போகிறதில்ல. முடிஞ்சது முடிஞ்சது தான். இனிமேல் வந்து இருக்க போகிற வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து அதுக்கு தகுந்தால வந்து நம்ம ஃப்யூச்சரை வந்து கொண்டு போகிறது தான் நல்லது. இந்த விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா கடந்த காலத்தில் ஏதாவது தவறுகள் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதை மட்டும் வந்து திரும்ப செய்யாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதை ஒரு பாடமாக வந்து எடுத்துக்கோங்க. அதுவே நம்மளோட வெற்றி பாதைக்கு வந்து வழிவகுக்கும். ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்காதீங்க. வாழ்க்கையில் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே எப்போவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து ரிஸ்க் எடுத்தோம் அப்படின்னா தான் அது வந்து நல்லதாக வந்து முடியும். அதனால் வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வந்து தயங்காதீங்க.
சின்ன வயசுலேருந்தே நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒவ்வொரு ரிஸ்க்குமே வந்து எடுத்திருக்கோம். சின்ன வயசில் நடக்கிறதுலேருந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம வந்து ரிஸ்க் வந்து எடுத்திருக்கோம். அதனால் அப்போல்லாம் வந்து நம்ம தயங்கினதில்லை. தயங்கியிருந்தோம் அப்படின்னா நம்மளால் நடக்கவோ பேசவோ வந்து முடிஞ்சிருக்காது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம வந்து தயங்காமல் ரிஸ்க் எடுத்ததுனால தான் இப்போ வந்து நம்ம நடக்க பேச அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கற்றுட்டு இருந்திருக்கோம். அதே மாதிரி தான் நம்ம படித்த படிப்புமே, நம்ம படித்த படிப்புலேயுமே வந்துட்டு அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு வந்து நம்ம தயங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து படிச்சிருக்கவே முடியாது. வேலையிலையுமே வந்து அந்த மாதிரி தான் நம்ம வந்து அதே மாதிரி வேறு ஏதாவது விஷயம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாலுமே அதை வந்து தயக்கம் இல்லாமல் தைரியமாக வந்து ரிஸ்க் எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களோட ஃப்யூச்சருக்காக தான். உங்களோட ஃப்யூச்சர் வந்து அது மூலமாக நல்லாயிருக்கும். 10வது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கவலைப்படுறதை நிறுத்திட்டு சந்தோஷமாக வாழ பழகுங்க. நம்ம கவலைப்படுறதுனால எந்த ஒரு விஷயமும் மாற போகிறதில்ல. பிரச்சனை இல்லாத மனுஷங்கன்னு யாருமே கிடையாது. பிரச்சனை இல்லாத குடும்பம்னு எதுவுமே கிடையாது. நம்ம குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, நமக்குன்னு தனிப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் வந்து நினச்சி நம்ம வந்து கவலைப்படுவோம் சில நேரங்களில். ஆனால் அந்த கவலை வந்து படுறதுனால எதுவுமே வந்து மாற போகிறதில்ல இல்லையா? அதனால் அந்த கவலைப்படுறத வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து நிறுத்தவும் முடியாது. ஆனால் கவலையிலே இருந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னாலும் அதனால் எந்த பிரயோஜனமுமே இல்லை. கவலைப்படுறோம் அப்படின்னா கவலைப்பட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வந்து கவலைப்படுறீங்களா, பிரச்சனை இல்லை. ஆனால் அதையே நினச்சிட்டே வந்து இருக்காதிங்க. அதை வந்து எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லி வந்து யோசிங்க. கவலையை வந்து மாற்றி அந்த பிரச்சனையை வந்து எப்படி மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. ஏதாவது சின்னதாக வந்து ஒரு விஷயம் வந்து நம்மளால் செய்ய முடியும். அதில் முழுவதுமாக அதை வந்து மாற்ற முடியல அப்படின்னாலும் அந்த பிரச்சனையில் ஏதாவது சின்ன மாற்றங்களை கூட நம்மளால் கொண்டு வர முடியும். இப்போ கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா எடுத்த உடனே நம்மளால் அதை வந்து முழுசாக வந்து அடைக்க முடியாது. ஆனால் அதை எப்படி அடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு பிளான் வந்து போடலாம். அது மூலமாக நமக்கு நிறைய ஐடியாவும் கிடைக்கும். நம்மளோட கடனும் வந்து அடையிறதுக்கு ஒரு அது ஹெல்ப்பாக இருக்கும். இந்த 10 விஷயங்களையும் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா போதும், நம்மளோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.